Hello connecting channel people, நம்மளோட kathiresan அவர்கள் நம்ம dhanush சாரோட அப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடிலேருந்தே வந்து கோர்ட்டில் கிளைம் பண்ணிகிட்டு இருக்காரு. அந்த விஷயமாக தான் சோசியல் மீடியாவில் பல தகவல்கள் போயிட்டு இருந்தாலுமே இதில் மிக முக்கியமான ஒரு விஷயமாக பார்த்துட்டு இருக்க இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய dhanush சாரோட அப்பா உண்மையாகவே இவர் தானா அப்படின்ற கேள்விகள் இருக்கும் சமயத்திலே அது ரிசல்ட் வரதுக்கு முன்னாடியே வந்து kathiresan அவர்கள் இப்போ வயது மூப்பு காரணமாகவும் உடல்நலை கோளாறு காரணமாகவும் உயிரிழந்துட்டார் அப்படின்ற நியூஸ் நமக்கு நல்லாவே தெரியும். அதை பார்த்து நிறைய பேர் கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு மனுஷனுக்கு வந்து ரொம்ப வருஷமாக வந்து போராடிட்டு இருக்காங்க, ஆனால் வந்து தீர்ப்பு கிடைக்காமே வந்து இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி அது தரப்பாக வந்து நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அவர் வந்து நம்ம dhanush சாருக்காகவே ஆசை ஆசையாக ஒரு வீடு கட்டி வச்சதாகவும் அந்த வீட்டில் dhanush சார் வருவார்னு ஒரு வாட்டியாக தான் அவங்க வெயிட் பண்ணிட்டு இருந்ததாகவும் ஒரு தகவல் வந்துட்டுருக்கு. அது என்ன ஏது அப்படின்றத இந்த வீடியோ ரொம்பவே தெக்க தெளிவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்க அவற்றால் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடிலேருந்தே ஒரு கிளைம் பண்ணிட்டு இருக்காரு, நான் தான் dhanushோட அப்பா, அவர் எந்த சொந்த பையன். அப்புறம் கொஞ்ச நாளுக்கு முன்னாடிலேருந்தே அவர் வந்து வீட்டை விட்டு ஓடி போயிட்டார் சின்ன வயசாக இருக்கும்போது. அதுக்கப்புறம் இவ்வளோ பெரிய ஸ்டார் ஆகிடுவார்னு சொல்லி எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி அவங்க நிறைய பேர் சொல்லிட்டு இருந்திருக்கிறாரு. அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ ரீசெண்டாக என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் சொந்தமாக ஆசை ஆசையாக வந்து dhanush சார் ஒரு வாட்டியாவது எங்கள் வீட்டுக்கு வருவார், அவர் மனம் திருந்திட்டுருப்பார், அவர் வந்து எங்களை ஒத்துப்பார் ஏற்றுப்பார் அப்படின்னு சொல்லி நாங்கள் வீட்டிலேயே வந்து எங்களால் முடிஞ்சது வந்து இந்த தரைதளம் போட்டப்பட்ட வீட்டில் எங்களால் வந்து கட்ட முடியாது. ஏன்னா எங்களுக்கு பொருளாதாரம் அப்படின்றது ரொம்பவே கொடுமையாக இருக்குது. எங்கள் வீட்டில் பஞ்சம் பட்னின்றது தலைவிரிச்சு போட்டு ஆடிட்டுருக்கு. அப்படி இருக்கும் சமயத்தில் எங்களால் வந்து தளம் போட்ட வீட்லேயோ இல்லைனா வந்து காங்கிரீட் வீட்லேயோ வந்து சிமெண்ட் வீட்லேயோ இருக்க முடியாது. dhanush சாருக்காக எங்களால் முடிஞ்சது ஒரு தனியாக வந்து எங்களை அரண்மனை போல் இருக்கணும் அப்படின்னு நினச்சாக்க ஒரு குடிசை வீடு நாங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதில் வந்து dhanush சார் ஒரு நாளாவது எங்கள் கூட வந்து உக்காந்து சாப்பிட்டுட்டு எங்கள் கூட நைட்டு தங்கி தூங்கி எழுந்து போனாலே எங்களுக்கு போதும், அவர் என்னை இப்போ வந்து அப்பாவாக ஏற்றுக்கிட்டாருன்னு நான் வந்து நம்பிடுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம kathiresan அவர்கள் ரொம்ப ஆசை ஆசையாக அந்த வீட்டை வந்து கட்டி வச்சுருந்தாராம். கடைசி வரைக்கும் கதிரேசனும் அது கூட போகலை, dhanush சாரும் வரலை. அவர் ஏற்றுப்பாருன்னு சொல்லி ரொம்ப வருஷமாக அவர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள், அது மட்டும் இல்லாமல் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே சொல்லிட்டு இருந்திருக்காங்க. பட் அவர் வந்து கடைசி வரைக்கும் dhanush சார் ஏற்றுக்கல அப்படின்ற மாதிரியும் பேசிகள் போயிட்டுருக்கு. இது மட்டும் இல்லாமல் அந்த ஊர் மக்கள் எல்லாருமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்மாக அடித்து சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க, ஆமாம் dhanush தான் வந்து நம்மளுடைய இதோட பையன், கதிரேசனோட பையன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆணித்தரமாக வந்து சொல்கிறார்கள். ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தான் இப்போ வரைக்கும் கன்ஃபியூஷனாக இருக்குது. பட் இருந்தாலும் கூட எல்லாருமே சொல்கிறது என்னென்னா, கதிரேசனோட பையன் வந்து கிட்டத்தட்ட dhanushோட லுக்லேயே வந்து இருக்கிறதாகவும் ஒரே ஜாடையில் ரெண்டு பேர் இருக்கிறதுனால வந்து அவர் தான் இவருன்னு நினச்சி இவர் வந்து மன அளவில் கன்ஃபியூஸ் ஆகியிருக்காரு. ஸோ அதனால் மட்டுமே தான் இவ்வளோ பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியும் இவங்க சைட்லேருந்து ஒரு பெரிய அப்பீல்ன்றது ஒன்று வைக்கிறாங்க. இதுவுமே ஏற்றுக்கொள்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வந்து ஒருத்தர மாதிரி ஒரு சாரையில் இருக்கிறது அப்படின்றது இப்போ நேச்சுரலாக வந்து எல்லாருக்குமே நிறைய இடத்துல இருந்துகிட்டு தான் இருக்கும். ஏய் உன்ன மாதிரியே இருக்கான்ப்பா அப்படின்ற மாதிரி நிறைய இடத்துல சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு வேளை kathiresan வேலை பையன் வந்து dhanush சார் மாதிரி இருந்திருக்கலாம், சொல்ல முடியாது. பட் அவருக்காக ஆசை ஆசையாக வீடு கட்டி வச்சிருக்காரு. இப்போ அதுதான் social media heart of the டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.